அசுரர்களின் குருவான சுக்கிர பகவானையே ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ருணரோக சத்ரு ஸ்தானத்துல இருந்து பஞ்சம ஸ்தானத்துக்கு ராகு போறாருங்க. ருணரோக சத்ரு அப்படின்னாக்கா நோய்கள், எதிரிகள், கடன், இந்த மூன்று விஷயத்திலுமே நீங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அவர் ஐந்தாம் இடம் என்னும் பாக்கிய ஸ்தானத்துக்கு, குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறது உங்களுடைய ராசிக்கு நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் பல இடங்களில் இருந்து வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க சேர்த்து வச்ச புண்ணியம், உங்களுடைய தாய் தந்தையர், உங்களுடைய பாட்டன் பூட்டன் சேர்த்து வச்ச புண்ணியம், நீங்க போன ஜென்மத்துல சேர்த்து வச்ச புண்ணியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அதே போல இதுவரைக்கும் அயன சயன போக ஸ்தானத்துல இருந்து வந்த கேது பகவான் இப்போ லாபஸ்தானத்துக்கு போறாருங்க. நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் சரி லாபத்தை புடிச்சு இழுத்து உங்க கையில கொடுத்தே தேருவார் கேது பகவான். இந்த ராகு கேது பெயர்ச்சி பலவிதமான மாற்றங்களை தந்து மனசு வச்சா பணம் மலை போல குவியும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி இருக்காங்க. முக்கியமா ராகு பகவான் யாரு? சுகபோக காரகன், சுகபோகமான வாழ்க்கையை அள்ளி தரக்கூடியவர். அவர் தனம் இருக்கும் ஸ்தானத்துக்கு வரார் அப்படின்னாக்கா பணம் பல வழிகள்ல இருந்து வரும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணமழையே பெய்யும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த பல வருஷங்களாக சந்திச்ச சரிவுகள்ல இருந்து மீண்டும் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் பெயர்ச்சியாக 18 மாதங்களாக 1.5 வருஷமாக இந்த பெயர்ச்சி இருக்குங்க. சவால் விட்ட எதிரிகளுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்கும் காலகட்டமா அமையும். இந்த பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும், வச்சதெல்லாம் விளங்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரும். அது உங்களுடைய வாழ்க்கைய திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனசுக்குள்ள இருந்த பயம் மறைந்து தைரியம் உண்டாகும். இதுவரைக்கும் சோர்வாக இருந்த உங்களுடைய உடல் நலனும் மனநலனும் புத்துணர்ச்சி அடைந்து வீரியமா ரொம்ப ஸ்பீடா உங்களுடைய கடமைகளை முடிப்பீங்க. விதியை மீறி கோட்டீஸ்வர யோகத்தை புடிச்சு இழுப்பீங்க. உங்களுடைய லெவல், உங்களுடைய ஸ்டேட்டஸ் ஒரு லெவல் கட்டாயம் முன்னேறியே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த பயிற்சியில முக்கிய திருப்பங்கள் ஏகப்பட்டதை பார்க்க போறீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பிளான் பண்ணி செஞ்சா கூட நிறைய ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். ஆனா இப்போ எந்த வித பிளானுமே இல்லாம செய்யற விஷயங்கள் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே அதி முக்கியமான கிரகங்களான குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவான்களும் சரி உங்களுக்கு சாதகமா இல்ல அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை நான் சொல்லிதான் தெரியணும்னு இல்ல. சனி பகவான் ஏகப்பட்ட மனக்குழப்பங்களையும் தேவையில்லாத டென்ஷனையும் நிறைய ஏமாற்றத்தையும் கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. கூடவே ராகு பகவான் பெருசு பெருசா ஆசைகளை கொடுத்திருப்பாரு. இப்படி செய், அப்படி செய், இதை செய், இவ்வளவு லோனை போட்டு இதை வாங்கு, இதுல இன்வெஸ்ட் பண்ணு, சூப்பரா இருக்கும், அட்டகாசமா இருக்கும், இங்க அப்ரோச் பண்ணு, இங்க ப்ரொபோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல தப்பு தப்பான ஐடியாவை நீங்க ஃபாலோ பண்ணி அதன் மூலமா மனசுக்கு சந்தோஷமே இல்லாத பல விஷயங்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ ராகு பகவான் சுகபோகக்காரகன் அசுரன் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. அதுவும் ராட்சசத்தனமான அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். உங்க மனசுக்குள்ளேயே புதிய தெம்பை கொடுப்பாரு. புதுசா ரத்தம் பாஞ்ச மாதிரி சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க.
வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன். நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பெயர்ச்சி வந்துடுச்சுங்க. முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்க எல்லாரும் எதிர்பார்க்கிறது திடீர் அதிர்ஷ்டம் வேணும், பணப்புழக்கம் வேணும், சுகபோகமா வாழணும் அப்படின்னாக்கா ராகு கேது பெயர்ச்சி. ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே இருக்காங்க, இதுல இருந்து நம்ம தப்பிச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனி பெயர்ச்சி. ஏதாவது பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், லாபம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க குரு பெயர்ச்சி. இப்படி இந்த மூணு பெயர்ச்சிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்துலயுமே ராகு கேது பெயர்ச்சி மிக சிறந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடிமட்டத்துல இருந்தா கூட சரி, அவங்கள அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் கோபுர உச்சியில உட்கார வச்சு காரு பங்களான்னு சொல்லிட்டு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சக்தி இந்த ராகு பகவானுக்கு இருக்குங்க. அதனாலதான் ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூற்றே இருக்கு. அப்பேற்பட்ட ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி மே மாதம் 18ஆம் தேதி 2025 வருடம் நடக்க போதுங்க. ராகு பகவான் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல தான் வராரு. ஏன்னா எப்பயுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இப்பேற்பட்ட ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 100% நற்பலன்களை வாரி வழங்க போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல விஷயங்களை வரிசையா தொகுத்து கொடுத்துறேன். நெகட்டிவான விஷயங்களை இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன். நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் குருஜி, பாசிட்டிவா இருந்தாலே போதும், அதை கேட்டே நாங்க பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானக்காரகன், தெளிவான ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. கடவுள் வழிபாட்டால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா முன்னேறும், மாறும். எந்த கடவுளை பிடிச்சிருந்தாலும் சரி, அவங்க மேல நம்பிக்கையை வைங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களை உயர்த்தும் சாவியா இருக்கும். இந்த பயிற்சியில நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய குடும்பத்துக்கு நடந்தே தீருங்க. அதனால சுப செலவுகள் நடக்கும். என்ன செலவு செஞ்சாலும் சரி, அதன் மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் சும்மாவே வீண் வெட்டி செலவுகள் நிறைய நடந்திருக்கும், வீண் விரயங்கள் நடந்திருக்கும், மெடிக்கல் செலவுகள் நடந்திருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறி சுப விரயமா ஆகி உங்களுடைய குடும்பத்துல எல்லாருக்குமே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை இல்லாதவங்களுக்கு கட்டாயமா இந்த காலகட்டத்துல வேலை கிடைத்தே தீருங்க. வேலை ஒண்ணு என்னங்க ஒண்ணு, பல வகையிலுமே முயற்சி செஞ்சு வருமானத்தை நீங்க ஈட்டும் காலகட்டமா இந்த 1.5 வருஷம் 18 மாசங்கள் அமையும். முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட விட்டு கொடுத்து போங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல துலாம் ராசியில இருந்து சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
உங்களுடைய கடமைகளை பொறுப்பை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிருவீங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் உங்களுடைய வாய்ப்புகளை புடிச்சு இழுப்பீங்க, அதன் மூலம் சாதிப்பீங்க, வருமானத்தை பெருக்கிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அரசாங்கத்துல இருந்து கெடுபிடிகள் வந்திருக்கலாம். அந்த கெடுபிடிகள் இந்த காலகட்டத்தில் குறையும். அரசாங்கம் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெரிய பெரிய விஐபிகளை நீங்க போய் பார்த்து சந்திச்சு அவர்களுடைய ஆலோசனைகளால பயனடைவீங்க. எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் சரி, அதை சும்மா டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போடுற அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களின் சொத்தை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷமா ட்ரை பண்ணவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொத்துக்களை விற்று அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வச்சு ஏதாவது தொழில் செஞ்சு அந்த தொழில்ல நிரந்தரமான வருமானம் கிடைக்கும் வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு இருக்கு. எல்லாத்தையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க, கரெக்டா பாத்துக்கோங்க. நிறைய பேர் புதுசு புதுசா உங்களுக்கு நண்பர்கள் உருவாவாங்க. அந்த நண்பர்கள்ல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத ஆராய்ந்து அவர்களுடன் பழகுவது உங்களுக்கு நல்லது. அதே நேரம் எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த வித ஆரவாரமும் இல்லாம பந்தா இல்லாம சிம்பிளா செய்யுங்க. எவன் ஒருவன் தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்கிறானோ அவன் பின்னர் பலரால் உயர்த்தப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல இருக்கு, எல்லா மதத்திலுமே இருக்குது. அதனால உங்களுடைய குல தெய்வத்தை வேண்டி உங்களுடைய வேலைகளை ஆரம்பிங்க. சிம்பிளா இருங்க. பணம் உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். வெற்றி உங்க தோளை தொட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். கடவுள் உங்க கூடயே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதற்கேற்ற இடத்துல தான் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் பொசிஷனா இருக்கிறாங்க. அதே நேரம் உங்களுடைய பிள்ளைகளிடம் தேவையில்லாம கோபப்பட்டு அனாவசியமான கெடுபிடிகளை தவிர்த்து தட்டி கொடுத்து வந்தீங்க அப்படின்னாலே அவங்க நல்ல முறையில வளருவாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். நல்லா பாத்துக்கோங்க. உங்களுடைய இழப்புகளை ஈடு செய்யும் அளவுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உற்றார் உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்க கூட இருக்கிறவங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உயர்வை பார்த்து ஆச்சரியப்படும் காலகட்டமா இது இருக்குங்க. கொக்குக்கு ஒன்றே மதி அப்படின்ற கூற்று மாதிரி உங்களுடைய குறிக்கோள் என்னவோ அதை மட்டும் நீங்க போக்கஸ் பண்ணி அடுத்த 1.5 வருஷத்துக்கு நீங்க உழைப்பீங்க. அதன் மூலமா ஜெயிப்பீங்க. நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க. அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா இப்ப வரப்போற ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் சுபவிரய ஸ்தானத்துல இருக்கிறதால, கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில்ல இடம் மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம். ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடியிற வரைக்கும் போக்கஸ்டா இருங்க, கவனமா இருங்க. வேலை தேடுறதா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும், பிடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடன் படித்தவர்கள், உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணையா இருப்பாங்க. அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்க கிட்ட பேசி பாருங்க, வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம், பழைய நபராலையும் இருக்கலாம். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து. ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான். அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு பிடிச்ச வீடை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதற்கேற்ற அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல வேலை பளு அதிகமா இருக்கும், அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய இருக்கும். இரவுல ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்கா கொடுக்கிற சூழ்நிலையை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏன்னா சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு. சில நேரம் யாரோ செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு எக்கச்சக்கமா வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதன் மூலமா சேமிப்பு அதிகரிக்கும். வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டாகும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதா இருக்கட்டும், தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்கிறதா இருக்கட்டும், பிடித்த நண்பர்களை நீண்ட நாட்கள் கழிச்சு நீங்க போய் பார்க்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான சந்திப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் உங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு. எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க. சில நேரம் 99% நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஜெயிச்சாலும் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பண வரவு தேவைக்கேற்றபடி இருக்குங்க. உங்க குடும்பத்தின் தேவைகளை இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம். ஆனா இப்போ பக்காவா பூர்த்தி செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பிரச்சனை கிடையாதுங்க. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க, சொத்துக்கள் சேர்ப்பீங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும். இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும். பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும்.
புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க, சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க. கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த மந்தத்தன்மை, ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க. மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள், ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இது எல்லாமே இருக்கும். அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்கா முடியும்னு சொல்லுங்க, முடியல அப்படின்னாக்கா முடியாதுன்றதை மூஞ்சிக்கு நேரா சொல்லுங்க. முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் மக்களின் ஆதரவு சிறப்பா இருக்கும். இது வெறும் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது. ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க, டீம் லீடரா இருக்கீங்க, மேனேஜரா இருக்கிறீங்க, ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தையை, வாக்குறுதிகளை காப்பாற்றியே திருவீங்க. இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி, குட்டிக்காரனை அடிச்சாலும் சரி, நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்துல மாறுங்க. செய்யும் தொழில லாபம், வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு, இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு, குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு, குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு, தொழில் தொடங்கி தொழிலதிபர் அப்படின்னு உயர்வு, நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி, கோட்டீஸ்வரன், மல்டி மில்லியனர், பில்லியனர் அப்படின்னு உயர்வு, இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு, ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும், லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும், கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா சொல்ல போனாக்கா அறிவுரைகளை 1000 பேர்கிட்ட கேட்டாலும் சரி, இறுதி முடிவு உங்கள் தாங்க இருக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய ஐடியாஸ் வரும். அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்களோ இல்லையோ, தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க, நல்ல மனிதனா நீங்க வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு. யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அடுத்தவரை நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசிருக்கலாம். இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும், அக்கறையோட யாரை பாத்துக்கணும், எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க, பேசுற பேச்சுல.
தொழில் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும், வேலை சூப்பரா தான் இருக்கும். இப்போ ராகு பகவானா உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, ஜி இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போறேன், கையில காசு இல்ல, பஸ்ல போறது கூட என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம். நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறுங்க. நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க, கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க. அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும். அதற்கேற்ற அளவுக்கு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க. அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க. இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம். அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம், வெற்றி விதைகளை விதைக்கலாம். 18 மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. மகத்தான திருப்பங்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க. வர மே மாசத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமியை உங்க வீட்டுக்கு வந்து சேரை போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க. வேலை, தொழில், வருமானம், வேலையில முன்னேற்றம், ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். பணம் வரதா இருக்கட்டும், பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க. முயற்சி பண்ணாக்கா எல்லாத்துலயுமே வெற்றிங்க. கடவுள் மாதிரி ஒரு ஆள், ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி நடத்துவாருங்க. அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்களுடைய நண்பனா இருக்கலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க. கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எது கிடைச்சாலும் அதை அவாய்ட் பண்ணாம, தவிர்க்காம அதை ஏத்துக்கோங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும். அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு. அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க. 1க்கு 2 ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம். அது வம்சம் ஆலமரமா தழைத்து 16 செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க. இந்த நிமிடம், இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.